அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது, நம்மளுடைய எதிரிக நம்மளை அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறவங்க, நம்மளை அவமானப்படுத்தினவங்க, நமக்கு கூட இருந்தே துரோகம் பண்ணவங்க, நம்மளை பற்றி தப்பு தப்பாக குறை சொல்லிட்டு இருக்கிறவங்க முற்றிலுமா அழிஞ்சு போகக்கூடிய ரேணுகா தேவி மந்திரத்தை பற்றி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுல முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க உண்மையிலே நம்மளை அழியணும்னு நினைச்சா மட்டும்தான் இந்த மந்திரம் பயன்படும். அதாவது ஒருத்தங்க நமக்கு நல்லதுதான் செஞ்சிருக்காங்க, ஆனா நம்ம அதை புரிஞ்சிக்காம அவங்க நம்ம கெட்டது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற எண்ணத்துல அவங்களுக்காக நீங்க பிரயோகம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா இதனால அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, அவங்க உண்மையிலே தெரிஞ்சு இந்த மாதிரி எதுவுமே பண்ணல, தெரியாமல் நடந்த விஷயம் தான். அவங்க வந்து அதுக்காக மனமும் வருந்தி உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. ஆனா அவங்க வேணும்னே இது பண்ணாமல் இருந்திருந்தாலும் அதனால அவங்களுக்கு எந்த பாதிப்புமே வராது நீங்க இந்த மந்திரங்கள் சொன்னால். ஆனா அதை விட்டுட்டு அவங்க வந்து பாத்தீங்கன்னா, என்கிட்ட ஒரு பதவி இருக்கு, இல்லை நான் உன்னை வந்து முற்றிலுமா அழிச்சிருவேன் அப்படிங்கிற எண்ணத்துக்காக, உங்களை அழிக்கணுங்கிற எண்ணத்துக்காகவோ, நீங்க இப்ப இருக்கக்கூடிய நிலையிலிருந்து ரொம்ப தாழ்ந்து போகணுங்கிற எண்ணத்தாகவோ, இல்லை உங்களை ரொம்ப அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்துனாங்க, இல்லை கூட இருந்தே உங்களை துரோகம் பண்ணவங்க, உங்களை பற்றி தப்பு தப்பாக குறை சொல்லிட்டு உங்களோட பேர் புகழ் எல்லாத்தையும் கெடுக்கும்னு நினைக்கிறவங்களை வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் அழிந்து போவாங்க. அழிந்து அப்படின்னோடனே இது மாரண முறை சார்ந்தது, அவங்க செத்து போயிடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி ஆகாது. அவங்க உயிருக்கு எந்த ஆபத்துமே வராது. ஸோ நீங்கள் அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், உயிர் பாதிப்புகள் எதுவுமே வராது. ஆனால் அதற்கு பதிலாக அவங்களுடைய பண வரவுகள் தடைப்பட ஆரம்பிக்கும். அவங்க இருக்கக்கூடிய பதவி அழிவாங்க. அந்த பதவியின் காரணத்தினால அதை வச்சுட்டு நம்மளை தவறாக பேசுகிறாங்க அப்படின்னும் போது அதை அழிவாங்க. என்ன காரணத்துக்காக அவங்க கூட இருந்தே உங்களுக்கு துரோகம் பண்ணாங்களோ அந்த விஷயத்தை அவங்க இழப்பாங்க. உங்களை அவமானப்படுத்துறதுனால அவங்களுக்கு என்ன ஆதாயம் கிடைக்குதுன்னு நினைக்கிறாங்களோ அந்த ஆதாயத்தை முற்றிலுமா இழந்து இருக்கக்கூடிய நிலையை விட அதில் பாலாத்துக்கு போவாங்க. உங்களை அழிக்கிறது மூலமா அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதோ அதை முற்றிலுமா அவங்க இழந்து மிகப்பெரிய அளவு அவங்க தாழ்ந்த நிலைக்கு ஏற்பட ஆரம்பிப்பாங்க. இதுதான் ரேணுகா தேவி மந்திரத்தோட சிறப்பு. இந்த மந்திரத்தை நீங்க ஒரு வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்கணும். அதாவது அமாவாசை முடிஞ்சு அதன் பிறகு வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை இந்த மந்திரத்தை ஆரம்பிங்க. இப்ப நம்ம இந்த மந்திர முறை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். இதை நீங்க ஆரம்பிக்கக்கூடிய தினம் வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்கணும். அதாவது ஒரு அமாவாசை முடிஞ்சு வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை இந்த மந்திரம் ஜெபிக்க ஆரம்பிக்கணும். உங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நல்லா குளிச்சுட்டு சாயந்தரம் விளக்கு ஏற்றின பிறகு விளக்குக்கு முன்னாடி அமர்ந்துக்கோங்க. உங்களோட எதிரி யாருன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவரோட உருவத்தை மனசுல நிறுத்திக்கிட்டு இந்த விளக்கோட ஒளியை பாருங்க. உங்களோட எதிரி யாருன்னு தெரியல அப்படின்னா கவலைப்படாதீங்க. ரேணுகா தேவி அம்மையாரை முழுமையா வணங்கிட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க மனதார வந்து பாத்தீங்கன்னா என் எதிரி முற்றிலுமா என்னை விட்டு போகணும், நான் யாருக்கு எந்த கெடுதலும் பண்ணல, யாருக்கு எந்த துரோகமும் பண்ணல, ஆனா என்னை அழிக்கணும்னு நினைக்கிறவங்க என்னை விட்டு போனா போதும் அப்படின்னு அன்னையே சரணாகதி அடைந்து நீங்க அந்த விளக்கோட ஒளியை பார்க்கணுமே. இப்ப நீங்க வந்து அந்த பாதிப்புனால ரொம்ப பாதிச்சிருக்கீங்க. அப்போ அந்த எதிரியோட தன்மையினால உங்களோட பாதிப்பு வலி வேதனை உங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்குன்னா இப்ப நீங்க அந்த விளக்கோட ஒளியை பார்க்கும்போது உங்க கண் உறுத்தல் எரிச்சல் எதுவுமே இருக்காது. அதை பதிலாக அந்த வலி மட்டும்தான் உங்களுக்கு ஃபீல் ஆகுமே. அது எதிரினால நீங்க பட்ட அந்த வலி தான் உங்க மனசுல இருக்கும். அதோட குறைஞ்சது ஒரு 5 நிமிடமாவது நீங்க வந்து அந்த விளக்கோட ஒளியை பார்க்கணுமே. அதன் பிறகு நீங்க மனதை ஒருநிலைப்படுத்தி விநாயகர் பெருமான வழிபாடு பண்ணணும். விநாயகரை வந்து பாத்தீங்கன்னா ஓம் கங் கணபதி அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி விநாயகரை வந்து ஒரு 108 தடவை வழிபாடு பண்ணிட்டு விநாயகருக்கு கற்பூர ஆராய்ச்சி காட்டிட்டு ஊதுபத்தியும் ஆராய்ச்சி காட்டிட்டு அதை ஊதுபத்தி பற்ற வச்சுட்டு விநாயகர்கிட்ட நீங்க அருளை கேட்கணும். விநாயகர் பெருமானே, நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய தடைகள் இருக்குது, இந்த தடைகள் எல்லாமே தவிடு பொடியாகணும், எதிரிகளால் வரக்கூடிய எல்லா பிரச்சனையும் நீங்கணும் அப்படின்னு விநாயகர் பெருமானை முழுமையாக சரணாகதி அடைஞ்சு அவரோட காலில் விருந்து வழிபாடு பண்ணிட்டு அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணால் ரேணுகாதேவி அம்மையாரை திருப்பி வழிபாடு பண்ணணும். அன்னை உங்கள் கூடயே இருந்து உங்களுக்கு வெற்றி கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இப்போ நான் கொடுத்த இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா 108 முறை சொல்லணும். இப்போ உங்களுக்கான மந்திரத்தை கொடுத்துருக்கோம். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் 108 முறை ஜெபிச்ச பிறகு நீங்கள் பொறுமையாக எழுந்து நீங்கள் வெளியே வந்துருங்க. இதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண்டலம் செய்யணும். அதாவது 48 நாட்கள் இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஜெபிங்க. எப்பேற்பட்ட எதிரிகளாக இருந்தாலுமே உங்கள் வழியில வராமல் அவங்க முற்றிலும் விலகி ஒதுங்கி போவாங்க. நன்றி, வணக்கம்.